அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவை போற்றியவனாக அவனுடைய கண்மணியான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சாந்தியும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்தவனாக, அவர்களை தொடர்ந்த உத்தமர்கள், நல்லவர்கள், பெரியோர்கள் எல்லோரையும் அவனுடைய அருளும் சாந்தியும் அவனுடைய பரக்கத்தும் சூழட்டும் என்று பிரார்த்தித்தவனாக, இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, இப்பொழுது நோன்பின் இறுதி நாட்களில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த நோன்பு எங்களுக்கு இனம் புரியாத மகிழ்ச்சியையும் ஒரு வகையான தெம்பையும் தந்து இன்று 29வது நோன்பை நோற்றிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே, அல்லது 28வது நோன்பை நோற்றிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே, அல்லாஹு தாலா எங்களுக்கு பலர் இந்த மண்ணை விட்டு பிரிந்த பொழுதும் அதனை நோற்று அதனை நாங்கள் இன்புற்றிருக்கக்கூடிய ஒரு சூழலை தந்திருக்கிறான். பல நோன்பாளிகள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், நோன்பு குறிப்பிட்ட காலங்களை கடந்த பின்னர் ஒரு 10-15க்கு பின்னர் வாழ்நாள் முழுக்க நோன்பாக இருந்தால் நன்றாக இருக்குமே என்று அவர்கள் உணர்வதாக சொல்வார்கள். ஏனென்றால் நோன்பு ஒரு விசேடமான பரக்கத்தான ஒரு தன்மையை கொண்டிருக்கிறது. பலருடைய நோய்கள் குறையும், பலருடைய உடல் இலகுவாகும். எவ்வளவுதான் தூக்கம் முழித்தாலும் உடல் அசதியின்றி எல்லா காரியங்களையும் செய்வதற்கு எங்களுக்கு ஒரு சக்தி இருக்கும். அப்படியான ஒரு விசேடமான நோன்பின் இறுதிக்கட்டத்திலே நாங்கள் இருக்கிறோம். ஆயினும் அந்த நோன்பின் இறுதிக்கட்டம், நோன்பு எங்களுக்கு கற்றுத்தந்த பாடங்கள், அதன் மகத்துவங்கள், நோன்பிலே நாங்கள் உடலுக்கும் எங்களுடைய உள்ள ஆரோக்கியத்துக்கும் செய்த பல விடயங்கள் பெருநாள் என்ற ஒரு தினத்தின் பின்னர் அப்படியே மறுபக்கம் மாறிவிடுவதை நாங்கள் காண்பதுண்டு. இதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. எங்களுடைய கண்ணியமிக்க இஸ்லாத்திலே ஒவ்வொரு நிமிடமும் இறைவனை நினைத்து கொண்டிருப்பதற்கு, ஒவ்வொரு நொடியிலும் நினைத்து கொண்டிருப்பதற்குத்தான் அல்லாஹு தாலா திக்ரை எங்களுக்கு தந்திருக்கிறான். நாங்கள் அவருடைய எண்ணத்தோடு இருந்து கொண்டிருப்பது. ஒவ்வொரு நாளும் அந்த திக்ரோடு இருக்கின்ற போது ஒவ்வொரு நாளும் 5 நேர தொழுகையை தந்திருக்கிறான். உழுவெடுத்து கொண்டு சுத்தமாக அந்த திக்ரை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கொண்டு இறைவனோடு நெருக்கமாக இருப்பதற்கு. வெள்ளிக்கிழமையை தந்திருக்கிறான், வாரம் ஒரு முறை நாங்கள் அவனை ஞாபகப்படுத்துவதற்கு. ரமலானை தந்திருக்கிறான், வருடத்திலே ஒரு மாதம் அவனோடு இன்னும் நெருக்கமாக்குவதற்கு. அதுபோல ஆயுளிலே ஒரு ஹஜ்ஜை தந்திருக்கிறான். இப்படி மிக அற்புதமாக செய்யப்பட்ட, ஒழுங்கு செய்யப்பட்ட மார்க்கம்தான் இந்த இஸ்லாம். இது எங்களுடைய உள ஆரோக்கியத்தோடு உடல் ஆரோக்கியத்தையும் பேணச் சொல்கிறது. உங்களுக்கு தெரியும், நான் அடிக்கடி யோசிப்பதுண்டு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில விடயங்களை சைத்தான் உங்கள் காதுகளிலே சலம் கழிக்கிறான், சைத்தான் அதிலே உமிழ்கிறான், சைத்தான் எப்படி செய்கிறான், சைத்தான் இப்படி செய்கிறான், இதனை செய்யாதீர்கள் என்று பல விடயங்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். உதாரணமாக இரவிலே விளக்கெரித்து கொண்டு தூங்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பாத்திரங்களை திறந்து வைக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நீர் பாத்திரங்களை திறந்து வைக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் உணவுண்ட பாத்திரங்களை கழுகி கவிழ்த்து வைக்காமல் நீங்கள் தூங்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல ஆடைகளை நீங்கள் களைந்து மடிக்காமல் வைக்க வேண்டாம், அதிலே சைத்தான் குடியிருக்கிறான் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கிற பொழுது நான் யோசிப்பதுண்டு, மனிதனுக்கு தீமை விளைக்கக்கூடிய அத்தனையும் சைத்தான் வகையறாக்களே இருக்கிறது. அது அல்லாஹு தாலா சொல்வது போல, மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ் அல்லது யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ் என்று சொல்லி. எனவே இந்த சைத்தான்கள் எங்களுக்கு குறை உண்டாக்கக்கூடிய மனிதர்களாகட்டும், ஜின்களாகட்டும், ஒரு கிருமியாகட்டும், மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அத்தனையும் சைத்தான்கள். அந்த சைத்தானுடைய தன்மையை கொண்ட செயல்களை செய்யக்கூடிய அவர்களும் அனைவரும் சைத்தானுடைய ஏஜென்ட்டுகளாக நாங்கள் பார்க்கிறோம். எனவே எங்களுடைய உள ஆரோக்கியத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த நோன்பை பற்றி சொல்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான், உங்களை தக்குவாதாரிகளாக்குவதற்காக உங்கள் முன்பிருந்தோர் மீது கடமையாக்கப்பட்டது போல உங்களுக்கு நோன்பை நாங்கள் கடமையாக்கியிருக்கிறோம். எனவே எங்களுடைய தக்குவா என்பது, நான் முன்னரும் பல இடங்களிலே பேசியுள்ளது உண்டு, தக்குவா என்பது இறைவனோடு மிக நேர்மையாக அவன் என்னை எப்பொழுதுமே சூழ்ந்து பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வோடு செயற்படுவதுதான் தக்குவா. இறை அச்சம் என்று வெறுமனே ஒரு ஒத்த சொல்லிலே அதை நாங்கள் தவிர்த்து விட முடியாது. இறைவனை அஞ்சுகிறேன் என்று சொல்லிவிட்டு தவிர்க்க முடியாது. இறைவனை உணர்வது, இறைவனை ஃபீல் பண்ணுவது, இறைவன் என்னோடு இருக்கிறான், இறைவனோடு நான் பேசுவது, என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், நான் என்னோடு உரையாடி கொண்டிருக்கிறான் என்ற அந்த உணர்வு, அந்த அந்த அன்பு, அந்த அன்பும் பாசமும் நிறைந்த ஒரு நிலைமைக்குத்தான், ஒரு உணர்வுக்குத்தான் நாங்கள் தக்குவா என்று சொல்லுவோம். எனவே அதை கொண்டு வருவதற்கான ஒரு சிறப்பான நோன்பாக இந்த நோன்பு எங்களுக்கு அமைந்திருக்கிறது. நாங்கள் பள்ளி வாயில்களிலே தொழுதிருக்கிறோம், இறைவனை வணங்கி இருக்கிறோம். என்று மனம் இலகுவான ஒரு சூழலிலே தான தர்மங்களோடு எங்களுடைய பெருநாளை காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே மிக முக்கியமான ஆரோக்கியம் சம்பந்தமான விடயத்தை தான் இங்கு குறிப்பாகவும் சுருக்கமாகவும் உங்களுக்கு சொல்லித்தர விரும்புகிறேன். உண்மையில் நாங்கள் நோன்பு நோக்கின்ற பொழுது நோன்பை திறந்து கஞ்சி, அதுபோல கொழுப்பு ஆகாரங்கள், அதுபோல சீனி நிறைந்த ஒரு ஃபலுதா அல்லது ஒரு ஜூஸை குடித்து அந்த நோன்பு, ஒட்டுமொத்த நோன்பு எங்கள் உடலிலே செய்த அத்தனை விடயங்களையும் நாங்கள் சைவரால் பெருக்கி விடுவது போன்று நடந்து கொண்டு தான் இருக்கிறோம். அது எவ்வளவு சொன்னாலும் எங்களால் அதனை கட்டுப்படுத்த முடியவில்லை. உதாரணமாக நோன்பு திறக்கின்ற பொழுது குளிரான பானங்களை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று காலங்காலமாக சொல்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு குளிரான பானங்கள் நாங்கள் செய்ததாக இல்லாவிட்டாலும் சோடாவை வாங்கி குடிக்கக்கூடிய அல்லது ஒரு கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸை குடிக்கக்கூடியவர்களாகத்தான் இன்றும் நாங்கள் இருக்கிறோம். அந்த நோன்பின் தாற்பயத்தை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு எங்களுடைய உள விருப்பம் அல்லது எங்களுடைய இச்சை எங்களை விட்ட பாடில்லை. இதனால் தான் அவ்வளவு நோன்பு பிடித்து விட்டு கடைசியில் ஒரு ஃபலுதாவை குடிக்கிற பொழுது, ஒரு சீனி ஆகாரத்தை நாங்கள் மிக அதிகமான சீனியை போட்டு ஒரு ஆகாரத்தை உண்கிற பொழுது எங்களுடைய உடலிலே குறைந்து ஒரு மட்டத்திலே இருந்த குளுக்கோஸ் திடீரென கூடும். அதை சொல்வோம் குளுக்கோஸ் ஷூட் என்று சொல்வோம். அப்படியாக ஃப்ளக்சுவேட் பண்ணி அதிகமாக கூடுகிற பொழுது அந்த ஒட்டுமொத்த கண்ட்ரோலும் இல்லாமல் போகும். அது சீனி என்பது ஒரு வகையான அசிடிக், எங்களுடைய விடயங்களை எரிக்கக்கூடிய தன்மை உள்ளது. அதனால் தான் சீனி நோயாளர்களுக்கு எப்படி காலம் செல்ல செல்ல கண் பார்வை குறைகிறது, மூளையில் உள்ள சின்ன சின்ன இரத்த குழாய்கள் அப்படியே தீர்ந்து போய் அப்படியே மூளையிலே மறதி மற்ற மற்ற வியாதிகள் உருவாகிறது. அதுபோல் கால் நரம்புகளிலே உள்ள நரம்புகள் தீகின்றன, எரிந்து விடுகின்றன. அதுபோல் சின்ன சின்ன இரத்த குழாய்கள், அந்த இரத்த குழாய்களின் ஓட்டத்தன்மைகள் குறைவதனால் தான் காலிலே ஒரு புண் வந்தால் ஆற முடியாமல் அதிலே உள்ள சீனித்தன்மையோடு சேர்ந்து காலை கலட்டுகின்ற அளவுக்கு எங்களை இட்டுச் செல்கின்றது. எனவே தான் அன்புக்குரியவர்களே, இந்த நோன்பிலே நாங்கள் எடுத்துக்கொண்ட அந்த ஆரோக்கியம் தொடர்பான விடயத்தை நோன்பு முடிந்தும் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நல்லெண்ணத்தில் தான் இந்த உரையாடலை நாங்கள் செய்கிறோம். அன்புக்குரியவர்களே, நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், நாங்கள் உண்கின்ற ஆகாரம் என்பது எங்களுடைய முதலாவது நோக்கம் எங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் எங்களுடைய உடல் சக்திக்கும் இறைவனை நாங்கள் இறைவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதற்கு எங்களை தெம்பாக வைத்திருப்பதற்குமான ஒரு இறை அருளே தவிர, ஆகாரம் என்பது எங்களுடைய நாக்கின் ருசிக்காக நாங்கள் அள்ளி இறைக்கக்கூடிய ஒரு பண்டமாக நாங்கள் அதை பார்க்கக்கூடாது. எப்பொழுதுமே எங்களுடைய ஒரு ஆகாரத்திலே நாங்கள் ஜப்பானிலே பார்க்கின்றோம், அவர்கள் உணவுக்கு விலை கலோரிக்கு வைத்துத்தான் தீர்மானிக்கிறார்கள். உங்களுக்கு எத்தனை கலோரி வேண்டும் என்று கேட்பார்கள். நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு 2400 கிலோ கலோரி போதுமாக இருந்தால் அதற்கேற்ற உணவை அவர்கள் எங்களுக்கு தருவார்கள். அப்படித்தான் அவர்கள் பார்க்கிறார்கள். நாங்கள் அப்படி பார்ப்பதில்லை. எத்தனை அதிகமான ஸ்வீட், அதிகமான உப்பு, அதிகமான காரம் என்று எல்லாவற்றிலும் ஒரு நடுநிலையை தாண்டி எக்ஸ்ட்ரீமிலே தான் நாங்கள் பல உணவுகளை உண்டு கொண்டிருக்கிறோம். இவ்வாறான சூழலிலே தான் நாங்கள் ஒரு கொழுப்பு ஆகாரத்தை உண்டு விட்டு கூலான பானங்களை குடிக்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு கூலான ஒரு கொழுப்பை ஒரு கூலான கூழ் தண்ணியிலே போட்டால் அது சின்ன சின்ன குமிழிகள் போல உருவாவதை பார்த்திருப்பீர்கள். அதை மருத்துவத்திலே மைசல்ஸ் என்று சொல்வார்கள். அந்த மைசல்ஸ் ஃபோம் ஆகும். அப்படியான மைசல்ஸ்கள் உடலிலே உருவாகிற பொழுது அது இரத்த குழாயிலே கலந்து இரத்த அடைப்பை, ஸ்ட்ரோக்கை, ஹார்ட் அட்டாக்கை கூட உண்டாக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அதுபோல் நாங்கள் திடீரென மிக ஃபாஸ்டிங்காக இருந்து மிகுந்த லோ லெவலிலே குளுக்கோஸை வைத்திருந்து திடீரென்று எங்களுடைய குளுக்கோஸின் அளவை அதிகரித்து விட்டோம் என்று சொன்னால் அந்த இன்சுலினை சுரக்கக்கூடிய லாங்கர்ஹான்ஸ் அயல்ஸ் என்று சொல்வார்கள்.
அங்கே இன்சுலினை சுரக்கக்கூடிய இடங்கள் பாதிக்கப்படுகின்றன, இரத்த குழாய்கள் பாதிக்கப்படுகின்றன. குறிப்பாக கண்களில் விழித்திரையிலே இருக்கக்கூடிய மிக மெல்லிய இரத்த குழாய்கள், ரெட்டினா என்கின்ற அந்த விழித்திரையிலே இருக்கக்கூடிய மிக மெல்லிய இரத்த குழாய்கள் சிறிதாக வெடித்து தேய்ந்து அது ஒரு பூஞ்சை போன்று ஒரு பஞ்சு பூத்தால் போல் மெதுவாக எங்களுடைய பார்வையை விழுங்கி கொண்டிருக்கிறது. எனவே தான் இப்படி இந்த உணவிலே அதிகரித்த எக்ஸ்ட்ரீம் லெவலிலே நாங்கள் உணவை பாவிக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற பிரச்சனைகள் எங்களுடைய ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கின்றது. அதிலே அண்மையிலே நான் ஒரு வீடியோவை பார்க்க கிடைத்தது. அதில் சொல்கிறார்கள், எங்களுடைய ஒயிட் சுகர் அதை உற்பத்தி செய்வதற்கு எலும்புகளை பாவிக்கிறார்கள். அந்த எலும்புகளை அது சுடுகாட்டிலிருந்து கூட அந்த எலும்புகளை அள்ளி வந்து அதை அரைத்து அந்த சுகரை உருவாக்குவதற்கு பாவிக்கிறார்கள். எனவே அந்த சுகரை பாவிக்கின்ற பொழுது அது எங்களுடைய உடலிலே மிக தீவிரமான மோசமான பாதிப்புகளை உண்டாக்குகிறது. எனவே முடிந்த அளவு இயற்கையான இனிப்பு பண்டங்களை பாவிப்பதற்கு நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம் எல்லாம் இருக்கிறது, அதெல்லாம் நாங்கள் மறந்து விட்டோம். பல இளம் சமுதாயத்தினருக்கு அது பற்றி அறவே தெரியாது. அதுபோல இயற்கையான உணவுகளை உண்பதில் நாங்கள் அக்கறை செலுத்துவது குறைவு. இருந்தாலும் கூட எங்களுக்கு கிடைக்கக்கூடிய உணவுகளை, உணவு விலை அதிகம் என்ற ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த உணவுகளை நாங்கள் பாவித்தாலும் கூட அந்த உணவுகளிலே எங்களுக்கு பொருத்தமானவற்றை எடுப்பதோடு அளவு கடந்து எடுக்காமல் இருப்பது மிக முக்கியமானது. நாங்கள் உண்கின்ற உணவு அளவோடு இருக்க வேண்டும். அடுத்தது குவாலிட்டியாக இருக்க வேண்டும். அதே போல் உணவு உண்கின்ற நேரம் மிக முக்கியமானது. இப்பொழுது எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான பழக்கம்தான் நடுநிசியிலே உணவு உண்பது. அதுவும் ஃப்ரைட் ரைஸ் போல கொழுப்பு கூடிய உணவுகளை நடுநிசியிலே உண்பது, பராட்டாவை உண்பது, இதுபோல அதிகமான ஒரு ஒழுங்கற்ற வாழ்வியல் ஒழுங்கை நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். எனவே குறிப்பாக இந்த நோன்பின் பிறகு இன்ஷா அல்லாஹ் தாலா நீங்கள் எல்லோரும் மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விடயம்தான், இந்த நோன்பிலே நாங்கள் பழகிய அந்த கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாட்டை எங்களுடைய அடுத்த நோன்பு வரும் வரையாவது எப்படி கொண்டு செல்வது, அதுக்கு எப்படி திட்டமிட்டுக் கொள்வது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். வைத்தியசாலைகளிலே நாங்கள் பார்க்கின்ற மிக அனுபவமான ஒரு விடயம்தான், நோன்பு ரமலான் முடிந்ததப்போ அதிகமான நோயாளர்கள் ரொம்ப சீனி கூடி மயக்கம், கோமா போன்ற நிலைகளிலே அட்மிட் ஆகுவார்கள். அதுபோல் ஸ்ட்ரோக்கோடு வருவார்கள். அதுபோல் தலையிடி அல்லது ஒரு பக்கவாதத்தின் அந்த அறிகுறிகளோடு வருவார்கள். இப்படி வருபவரை பார்த்தால் இவர்கள் அதிக அளவான உணவை நோன்பு முடிந்ததில் உட்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தது, நாங்கள் சொந்தக்கார வீடுகளுக்கு நாங்கள் விசிட் செய்கின்ற பொழுது அவர்கள் எங்களுக்கு அதிக உணவை தந்து அதனை உண்டால்தான் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்ற ஒரு பழக்க வழக்கத்திலே நாங்கள் இருக்கிறோம். எனவே அவர்கள் மஸ்கட்டை சாப்பிடுங்கள், ஸ்வீட்டை சாப்பிடுங்கள், அதை சாப்பிடுங்கள், இதை சாப்பிடுங்கள் தருகின்ற பொழுது வேண்டாம் என்று சொல்ல முடியாமல் சாப்பிட வேண்டிய ஒரு சூழல் வரும். எல்லாவற்றையும் உண்டு விட்டு ஒரு பெரிய கப் டீயையும் சீனி அதிகமாக போட்டு குடித்து விட்டு இரவைக்கு 2 மெட்ஃபார்மின் போட்டால் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய பல சீனி நோயாளர்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, பலர் மிக இளமையிலேயே, உதாரணமாக 35 45 வயதுக்கு உட்பட்ட காலங்களிலேயே பல ஆரோக்கிய விடயங்களை இழந்து விடுகிறார்கள். குறிப்பாக சீனி வியாதி முத்தி கால்கை நரம்பு அவர்களுக்கு அவர்களுடைய நரம்புகள் செயலிழக்கக்கூடிய புண்கள் உருவாகக்கூடிய விரல்களை காலை கலட்டக்கூடிய சூழலுக்கு உருவாகிறார்கள். சிலர் அவர்களுடைய ஆண்மைத்தன்மையை இழக்கிறார்கள். சிலர் அந்த உடல் இயக்கத்தின் சக்தியை இழக்கிறார்கள். உடல் அப்படியே சோர்ந்து சூம்பி போகக்கூடிய தன்மையிலே இருக்கிறார்கள். அழகாக உடுக்கிறார்கள், பெரும் பெரும் தொழில்களை செய்கிறார்கள். ஆனால் ஆரோக்கியத்தில் அவர்கள் அக்கறை இல்லாத போது அவர்கள் தங்களுடைய வாழ்வையை இழக்கிறார்கள் என்பதை அவர்களுக்கு புரிந்து கொள்ள முடிவதில்லை. குறிப்பாக எங்களுடைய இளம் சந்ததியினர், அதுபோல இளம் எங்களுடைய தாய்மார்கள் கூட தங்களுடைய உணவுகளிலோ உடற்பயிற்சியிலோ எந்த அக்கறையும் இன்றி இருப்பதன் காரணமாக சின்ன சின்ன வயதிலே பெரிய வியாதிகளோடு அவர்கள் வாழக்கூடிய சூழல் இருக்கிறது. இடுப்பு கடுப்பற்ற முழங்கால் நோய் இல்லாமல் மிச்ச நேரம் நின்று வேலை செய்ய முடியாத ஒரு துர்ப்பாக்கியமான சூழலிலே பல இளம் தாய்மார் 30, 35, 40 வயது உள்ளவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் ஒரு காலத்திலே பள்ளி வாயல்களிலே நின்று தொழுவர்களைத்தான் கண்டிருக்கிறோம். கதிரையே எங்களுடைய ஒரு கடந்த ஒரு 20 வருடங்களுக்கு முன்னால் நாங்கள் பள்ளியிலே கதிரை போட்டு தொழுவதை கண்டதே கிடையாது. எல்லோரும் தொழுதிருக்கிறார்கள். ஆனால் இன்று இளம் ஒரு 45, 50 தொட்டவர்கள் கூட ஒரு பெரும்பகுதி கதிரையில் உட்கார்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய நோய்வாய்ப்பட்ட சூழலை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதில் குறிப்பாக பெண்களுக்கு உட்கார்ந்தால் எழும்ப முடியவில்லை, எழும்பினால் தூங்க முடியவில்லை என்ற அளவுக்கு இருக்கிற கதிரை இல்லை என்றால் சம்மணம் கோதி உட்கார்ந்து மீண்டும் எழும்புவதற்கு ரொம்ப சிரமப்படுகிறார். இன்னொருத்தர் தூக்கிவிட வேண்டிய அளவுக்கு எங்களுடைய உடல் ஆரோக்கியம் இருக்கிறது. அல்லாஹு தாலா அருளக்கூடிய மிகப்பெரிய செல்வம் ஆரோக்கியம் என்பது. அவர் சொல்வார், நாங்கள் நடந்து செல்லக்கூடிய காலத்திலே கபரடிக்கு நாங்கள் எங்களுடைய கபருக்கு நடந்து செல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிற பொழுதே மரணிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். நாங்கள் பல 100 வயதை தொட்டவர்களை, 80 வயதை தொட்டவர்களை அந்நிய சமூகத்திலே பார்க்கிறோம். அவருடைய ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆரோக்கியமான முதியவர்களை காண்பது மிக அரிதாகத்தான் நமது சமூகத்திலே இருக்கிறது. ஒரு பேக் குளிசையோடு ஒவ்வொருத்தரும் திரிகிறார்கள். இளம் வயதிலுமே அப்படித்தான் இருக்கிறார்கள். அவருடைய உழைப்பு அதிகமாக கஷ்டப்பட்டு உழைத்து உணவுக்கும் வீட்டுக்கும் அடுத்தது வைத்தியசாலைக்கும் என்றே செலவழித்து முடியக்கூடியதாக இருக்கிறது. பல கோடீஸ்வரராக இருந்தவர்கள் கடைசியில் நடுத்தருவுக்கு வந்திருக்கக்கூடிய சூழலை நாங்கள் எங்கள் கண்களால் பார்க்கிறோம். ஆரோக்கியத்தில் அக்கறை இல்லாமல் இருந்து அவருடைய தொழிலை நடத்த முடியாத ஒரு சூழலிலே எல்லா தொழிலையும் இழந்து அப்படியான ஒரு நிலைமைக்கு வரக்கூடியதாக இருக்கிறது.
வாழ்க்கை என்பது அன்று அன்று நாங்கள் எப்படி வாழ்கிறோம் என்பதுதான். நாங்கள் கடந்த காலங்களில் மிகச் செல்வத்தோடும் வாகனத்தோடும் பெரிய சொத்துக்களோடும் பெரும் மதிப்போடும் வாழ்ந்தவராக இருந்தாலும் இன்று எங்களுடைய நிலைமை எங்களை கதிரையில் கட்டி போட்டிருக்கிறது என்றால், கால் இல்லாமல் நாங்கள் நடக்க முடியாமல் பார்க்க முடியாமல் இருக்கிறோம் என்றால் அது ஒரு மிகப்பெரிய துர்ப்பாக்கியம். அந்த துர்ப்பாக்கியத்துக்கு ஆளாவது என்பது ஒரு மிக இக்கட்டான ஒரு சூழல். அது அவர்களுடைய குடும்பத்தாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் அது பாரமாக மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. எனவே தான் அன்புக்குரியவர்களே, நாங்கள் எங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு இந்த ரமலான் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு மிக சிறப்பான பாடத்தை தொடர்ச்சியாக நாங்கள் கைக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. எனவே தான் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இந்த ரமலானிலே கற்றுக்கொண்ட பல பாடங்களை, பல விடயங்களை, அதிகமான பயிற்சிகளை தொடர்ச்சியாக ரமலான் முடிந்ததன் பின்னரும் நாங்கள் செய்ய வேண்டும். அதை தொடர்வதற்காக இன்ஷா அல்லாஹ் தாலா உங்களுடைய இந்த சகல நடவடிக்கைகளிலும், அதில் குறிப்பாக எங்களுடைய இந்த உரை இன்று எங்களுடைய உணவு பழக்கங்களை பற்றித்தான் இருக்கிறது. நாங்கள் அதிகமாக சேர்த்துக்கொள்கின்ற உப்பு, கொழுப்பு, சீனி இது மூன்றும் எங்களை மிக இலகுவாக நோயாளியாக மாற்றிவிடும். எனவே இவற்றை எப்படி கண்ட்ரோல் பண்ணுவது என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டும். அதுபோல நமது ஊரிலே கடைகளாக இருந்தாலும் சரி, ஒரு டீயை குடிப்பதாக இருந்தாலும் அது ஒரு சீனி பானியாகத்தான் இருக்கிறது. அது இப்போ நாட்டில் வரக்கூடிய டின் பால் என்று சொல்லி டின் பால் டீ என்று குடிக்கிறார்கள். அது சீனி போடாவிட்டாலும் எத்தனையோ மடங்கு சீனி போட்ட ஒரு சீனி பானியாகத்தான் இருக்கிறது. அதை ரசித்து ருசித்து கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் நமக்கு வந்திருக்கிறது. சீனி என்பது மிகப்பெரிய நஞ்சு என்பதை இந்த இடத்துல உங்களுக்கு நான் சொல்லி வைக்கிறேன். அதுபோல் நீங்கள் டெய்லி மில்க், அந்த மில்க், இந்த மில்க் என்று எத்தனையோ பால் உணவுகள், ஜூஸ்களை வாங்குகிறீர்கள். ஒரு சின்ன மில்க் பக்கெட்டிலே பாருங்கள், 13 கிராம் சீனி இருக்கிறது. ஒரு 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 சின்ன ஜூஸ் பக்கெட்டிலே பாருங்கள், வெறும் சீனியை வைத்துத்தான் அந்த சுவையை எடுத்திருக்கிறார்கள். எனவே பல தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கு மிக இலகுவாக இதனை வாங்கி கொடுத்து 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 அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தின் பின் சீனி நோயாளியாவதற்கும் இந்த தாய்மார்களும் காரணமாக இருக்கிறார்கள். எனவே இந்த சீனி விடயத்திலும் உப்பு விடயத்திலும் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். கொழுப்பு என்பது நாங்கள் சாப்பிட்டால் அது பிரச்சனையாக இருக்காது. அதனை நாங்கள் எரிக்கக்கூடிய நடவடிக்கைகளை செய்வோமாக இருந்தால், இல்லை என்றால் அது ஒரு பிரச்சனையாக மாறிவிடும். எனவே தான் இந்த ரமலான் எங்களுக்கு கற்றுத்தந்த அந்த தக்வா என்ற பாடத்தோடு உடல் ஆரோக்கியம் என்ற பாடத்தையும் நாங்கள் எடுத்துக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் தாலா இந்த ரமலானிலே கற்றுக்கொண்டவற்றை எங்கள் ரமலான் முடிந்ததன் பிறகு அடுத்த ரமலான் வரும் வரை நடைமுறைக்கு கொண்டு வந்து எங்களுடைய ஆரோக்கியத்தை பேணுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய இந்த நிறுவனத்தினருக்கு நன்றி கூறி இந்த உரையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கும் அல்லாஹ் தாலாவுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.